நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. முதற்கட்டமா தொன்னூற்று ஓரு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சாச்சு. அடுத்த கட்டமா தொன்னூற்று ஆறு தொகுதிகளுக்கு தேர்தல் ரெண்டாவது கட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டாவது கட்டத்துல தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு தொகுதிகளும் புதுவையில ஒரு தொகுதியும் அடக்கம். ஏப்ரல் இருபத்தி மூணு, அதாவது இன்னைக்கு நூற்று பதினைந்து தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இது போக இன்னும் நாலு கட்டங்கள் நாடாளுமன்ற தேர்தல் பாக்கி இருக்கு. அது கூடவே தமிழ்நாட்டுல நான்கு சட்டமன்ற தொகுதிகளோட இடைத்தேர்தலும் நடக்கணும். இதுக்கு அடுத்தபடியா திட்டமிட்டே நிறுத்தப்பட்ட வேலூர் நாடாளுமன்ற தொகுதியோட தேர்தல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியில இருக்கு. இதெல்லாம் நடத்திட்டு இருக்க தேர்தல் ஆணையத்தின் மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. குறிப்பா ஆளும் கட்சியான பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுது அப்படிங்கிறது முக்கியமான குற்றச்சாட்டு. இதை பத்தியெல்லாம் முன்னாடியே நம்ம ஆதாரங்களோட விரிவா பார்த்திருக்கோம். இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பாஜகவோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். பொதுவாவே தென் மாநிலங்களை விட வட மாநிலங்கள்ல பாஜக எக்கச்சக்கமான தில்லுமுள்ளுகள்ல பண்ணும். அந்த தில்லுமுள்ளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எப்படி ஒத்துழைச்சு போகுது அப்படிங்கிறத இன்றைய KAMUKAM நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம்.
மதவாதத்தை மட்டுமே மூலதனமாக வைத்து இயங்கிக் கொண்டிருக்கும் கட்சிதான் பாஜக. அனைவருக்குமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் என அவ்வப்போது சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் தங்கள் ஆதரவாளர்கள் மூலம் சிறுபான்மையினருக்கு எதிரான செயல்களை செய்வார்கள். இப்படியே வளர பாஜகவுக்கு வட மாநிலங்கள் மட்டுமே ஏதுவாக இருந்தன. ஆனால் தென் மாநிலங்கள் அப்படி இல்லை. குறிப்பாக தமிழகத்திலும் கேரளாவிலும் கால் பதிக்க பல வழிகளில் முயன்று கொண்டிருக்கிறது பாஜக. ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது என்பதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதனால் வட மாநிலங்களிலாவது உருப்படியாக தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பாஜகவின் ஆவல். அதற்காக Modi எடுத்திருக்கும் புதிய அவதாரம்தான் சௌகிதார், அதாவது பாதுகாவலன். தன்னை பாதுகாவலனாக சொல்லிக்கொள்ள Modi க்கு எப்படி மனசு வருகிறது என்றே தெரியவில்லை. ஆட்சி காலத்தின் பெரும் பகுதியை வெளிநாடுகளில் கழித்த பிரதமர் ஒருவர் உண்டென்றால் அவர்தான் Modi.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் மதவாத தாக்குதல்கள் இந்தியாவில் எட்டு மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதுபோக மதவாதத்தை விமர்சித்த கௌரி லங்கேஷ் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் வேறு கொல்லப்பட்டுள்ளார்கள். வங்கிகளில் பல கோடிகளை கடனாக பெற்றுக்கொண்டு ஏராளமானோர் வெளிநாடு தப்பி இருக்கிறார்கள். மெச்சிக்கொள்வதற்கு எந்த பக்கமும் சிறு துரும்பும் விட்டு வைக்காமல் ஆட்சி நடத்திவிட்டு தேர்தல் நேரத்தில் சௌக்கிதார் பட்டத்தை தூக்கிக் கொண்டு நிற்கிறார் Modi. அவர் சூட்டிக் கொண்டதும் அது தொற்று நோய் போல பாஜகவின் மற்ற தலைவர்களுக்கும் பரவி இருக்கிறது.
சரி, காவலாளி அப்படின்னா யாரு? மக்களை பாதுகாக்கிறவரா அல்லது மதத்தின் பெயரால தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவரா? பத்து பேரோட உயிர்களை பலிகொண்ட மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல தொடர்புடைய குற்றவாளிகள்ல ஒருத்தர் இன்னைக்கு பாஜகவோட வேட்பாளர். யார் அவர்? விரிவா பார்க்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தின் மாலேகான் நகரில் மசூதி ஒன்றின் அருகே குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர்தான் சாத்வி பிரக்யா என்ற பெண் சாமியார். இந்து அடிப்படைவாதியான இவரை இந்து தீவிரவாதி என்றே பல தரப்பினரும் விமர்சித்தனர். பிரக்யா உள்ளிட்ட பதினோரு பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டனர். மோகா எனப்படும் குற்றத்தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மும்பையில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. பின்னர் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவராக கைது செய்யப்பட்ட பெண் சாமியார் சாத்வி பிரக்யா தாக்கூருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. வழக்கில் இருந்து விடுவிக்கப்படவில்லை. இப்படியான பின்புலம் கொண்டவர் இப்போது பாஜகவில் சேர்ந்திருக்கிறார். சேர்ந்த சில நாட்களிலேயே அவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறது பாஜக. சௌக்கிதார் என சொல்லிக்கொள்ளும் பாஜக குற்றவாளிகளுக்கு, அதுவும் தீவிரவாத குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறது.
மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல சாத்வி பிரக்யாவை கைது பண்ணவர் யாரு அப்படின்னா மும்பை காவல்துறை அதிகாரியான ஹேமந்த் கர்காரே. இவரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மும்பையில் நடந்த தீவிரவாத தாக்குதல்ல தீவிரவாதிகளோட சண்டையிட்டு வீர மரணம் அடைஞ்சாரு. வருஷம் வருஷம் அதுக்காக அவங்களோட குடும்பத்தாரும் பொதுமக்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா தன்னை கைது பண்ண சாபந்தான் ஹேமந்த் கர்காரேவை கொன்னுருச்சு அப்படின்னு சொல்லி சர்ச்சையை உண்டு பண்ணாங்க சாத்வி பிரக்யா.
कहा कि जब सबूत नहीं है तुम्हारे पास तो साध्वी जी को छोड़ो, सबूत नहीं है तो इनको रखना गलत है, गैर कानूनी है। वो व्यक्ति कहता है मैं कुछ भी करूंगा, मैं सबूत लेकर के आऊंगा, कुछ भी करूंगा, बनाऊंगा, करूंगा, इधर से लाऊंगा, उधर से लाऊंगा, लेकिन मैं साध्वी को नहीं छोड़ूंगा। ये उसकी कुटिलता थी, ये देशद्रोह था, ये धर्म विरुद्ध था।
जब वो मुझसे पूछा, तमाम सारे प्रश्न करता था, क्यों ऐसा क्यों हुआ, वैसा क्यों हुआ। मैंने कहा मुझे क्या पता, भगवान जाने। तो क्या ये सब जानने के लिए मुझे भगवान के पास जाना पड़ेगा? मैंने कहा बिल्कुल, अगर आपको आवश्यकता है तो आप अवश्य जाइए। आपको विश्वास करने में थोड़ी तकलीफ होगी, देर लगेगी, लेकिन मैंने कहा तेरा सर्वनाश होगा। इतनी यातनाएं दी, इतनी गंदी गालियां दी जो असहनीय थी मेरे लिए, और मेरे लिए नहीं किसी के भी लिए। मैंने कहा तेरा सर्वनाश होगा। ठीक सवा महीने में सूतक लगता है, जब किसी की यहां मृत्यु होती है या जन्म होता है तो सूतक लगता है। तो जिस दिन मैं गई थी उस दिन इसके सूतक लग गया था, और ठीक सवा महीने में जिस दिन इसको आतंकवादियों ने मारा उस दिन सूतक का अंत हो गया। भगवान राम के काल में रावण हुआ, उसका अंत सन्यासियों के द्वारा करवाया गया। भगवान जब हमारा द्वापर युग था, जब कंस हुआ तो उसका अंत करवाने के लिए पुनः संत आए, जिनको कंस ने जेलों में ठूंस रखा था। ऐसे संतों का, ऐसे सन्यासियों का शाप लगा और वो शाप उसको अंत तक ले गए और भगवान कृष्ण ने उसका अंत किया। ऐसी ही आसुरी शक्तियां जब यहाँ व्याप्त हो गई, दो हज़ार आठ में जब मैं जेल गई, पूरा दृश्य मुझे समझ में आया। और जब ये धर्म विरुद्ध गया और ये कांग्रेस धर्म विरुद्ध गई, सूत्रधार ये है, इसका समापन हमें करना है। जब दो हज़ार आठ में ये सब षड्यंत्र देश के विरुद्ध रचा गया, सन्यासियों को अंदर डाला गया, निरपराध अंदर डाला गया, उस दिन मैंने कहा इस शासन का अंत हो जाएगा, सर्वनाश हो जाएगा। और आज वो प्रत्यक्ष उदाहरण आपके सामने है।
இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஐ பி எஸ் அதிகாரிகள் கூட்டமைப்பு தங்கள் எதிர்ப்பை ட்விட்டரில் பதிவு செய்தது. அசோக் சக்ரா விருது வென்ற வீரமரணம் எய்திய ஸ்ரீ ஹேமந்த் கர்காரே பயங்கரவாதிகளுக்கு எதிராக சண்டையிட்டு தியாகியாகியுள்ளார். ஆகவே சீருடை அணிந்த நாங்கள் அனைவரும் மிகவும் புண்பட்டுள்ளோம். வேட்பாளர் தன் கருத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுடைய தியாகங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என அதில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்படி உண்மையான பாதுகாவலனின் வீரமரணத்தை கொச்சைப்படுத்தியவர்தான் சாத்வி பிரக்யா. நாட்டின் பாதுகாவலர்கள் என தங்களை பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவினர் சொல்லிக் கொள்வது எவ்வளவு பெரிய அபத்தம் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
நாட்டுக்காக உயிர் நீத்த காவல்துறை அதிகாரியோட மரணத்தை கொச்சைப்படுத்தினதோட சாத்வி பிரக்யாவோட அடாவடி நின்னு போகல. அடுத்ததா மத்திய பிரதேச மாநிலம் போபால்ல பாஜக சார்பில் வேட்பாளரா நிக்கிற சாத்வி பிரக்யா பாபர் மசூதி தொடர்பா சொன்ன கருத்து தான் ரெண்டாவது சர்ச்சை.
தனியார் தொலைக்காட்சிக்கு அண்மையில் பேட்டியளித்திருந்தார் சாத்வி பிரக்யா. அதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அங்கு நானும் இருந்தேன் என்பதை நினைத்து பெருமை அடைகிறேன். ராமரின் மண்ணிலிருந்து ஒரு கரை அகற்றப்பட்டுள்ளது. கடவுள் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததை நினைத்து பெருமைப்படுகிறேன். அங்கு ராமர் கோவிலை நிச்சயம் கட்டுவோம் என்று பேசியிருந்தார். இரு பிரிவினருக்கு இடையே மோதலை தூண்டும் வகையிலான இந்த பேச்சுக்கு கண்டன குரல்கள் எழுந்தன.
विवादित ढांचा जो गिराया गया उसको गिराने भी को भी आपने गर्व बताया,
मैं बिल्कुल गई थी, ये मैंने कल भी कहा है, मैं उससे बिल्कुल नहीं पलट रही, क्योंकि मैं गई थी, ढांचा तोड़ा था और मैं भव्य मंदिर बनाने जाऊंगी। बिल्कुल आ पूर्ण आत्मबल आत्मविश्वास के साथ बोल रही हूँ। ये मेरे राम जी हैं, मेरे आदर्श हैं, मेरी श्रद्धा है, मेरी भक्ति है। राम राष्ट्र है, राष्ट्र राम है, इसलिए भव्य मंदिर बनाने से मुझे कोई नहीं रोक सकता।
लेकिन विवादित ढांचा गिराने में भी आप शामिल थे।
मैं गई थी, काय का विवादित ढांचा, हमारे राम जी का मंदिर है, भव्य मंदिर बनाएंगे, पुनर्निर्माण करेंगे उसका।
लेकिन चुनाव आयोग का कह रहा है कि धर्म और जाति के नाम पर।
मगर इसको लेकर
मैंने कह दिया अपना विषय, अब आप बताइए, जिसको जो कहना है कहे, मैं सिर्फ अपनी बात कह रही हूँ। बताइए।
मगर दीदी, BJP कम से कम इस पे स्पष्ट तौर पर नहीं बोलती है। हमेशा उनसे राम मंदिर को लेकर सवाल किया जाता है तो वो ये कहते हैं कि मामला सुप्रीम कोर्ट में है और वहां से जो भी निर्णय आएगा हमको सर्वमान्य होगा। आप कह रही हैं कि नहीं, हम तो बनाएंगे।
हम भव्य मंदिर बनाने जाएंगे, मैं नहीं नकार रही हूँ।
அதன் பின்னரே சாத்வி பிரக்யாவிற்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியது. இதே போலத்தான் காவல்துறை அதிகாரி ஏமந்த் கர்கரே மரணத்தை கொச்சைப்படுத்திய போதும் நோட்டீஸ் மட்டுமே அனுப்பியது தேர்தல் ஆணையம். பாஜகவினரின் சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள் அடிக்கடி வெளிப்படும். அந்த வகையில் பெண் சாமியார் சாத்வி பிரக்யா கட்சியில் சேர்ந்த இரண்டாவது நாளில் இருந்தே தன்னுடைய சர்ச்சை பேச்சுக்களை கட்டவிழ்க்க தொடங்கிவிட்டார். இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய பிரதமர் Modi யோ போபாலில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது இதற்கு முட்டு கொடுத்தார். அதாவது வளமையான கலாச்சாரத்தை தீவிரவாதம் என்று சாடியவர்களுக்கு பதிலடி கொடுக்கத்தான் போபாலில் வேட்பாளர் சாத்வி பிரக்யா நிறுத்தியிருக்கிறோம் என்றார்.
சாமியாரோட கதை எப்படின்னா, மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற ஸ்மிருதி இரானியோட கல்வி தகுதி இந்த முறையும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகளோட எந்த கேள்வியா இருந்தாலும் கண்டபடி பதில் சொல்ற ஸ்மிருதி இரானி இந்த விஷயத்துல மட்டும் வாயே துறக்காம பம்மிட்டு இருக்காங்க. பாஜக கிட்டையும் இதுக்கு பதில் இல்லை. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரா ஸ்மிருதி இரானி நியமிக்கப்பட்டதுல இருந்தே அவரோட கல்வி தகுதி தொடர்பான சர்ச்சை வந்துகிட்டே தான் இருக்கு. இப்போது புது வடிவம் பெற்றிருக்கு.
பாஜக ஆட்சி அமைத்த போது மனிதவளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர்தான் ஸ்மிருதி இரானி. பின்னர் ஜவுளித்துறை, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை ஆகியவற்றுக்கு அமைச்சராக மாற்றப்பட்டார்.
ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அந்த தேர்தலில் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுவில் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலேயே ஸ்மிருதி இரானி பட்டம் பெற்றிருக்கிறாரா என்கிற சந்தேகம் அவர் அமைச்சராக பதவியேற்ற போதே எழுந்தது. பல்வேறு கட்சிகளும் கேள்வி எழுப்பிய நிலையில் பட்டம் பெற்றிருப்பதாக உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த முறை மீண்டும் அமேதியில் போட்டியிடும் ஸ்மிருதி இரானி தனது வேட்புமனுவில் பள்ளி படிப்பை நிறைவு செய்யவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக நான் பொய் சொல்லதான் செய்தேன் என்பதை தனது வேட்புமனு மூலம் ஸ்மிருதி இரானியை வெளிப்படுத்திவிட்டார். இதற்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சற்று விரிவாக ஆய்வு செய்தால் ஸ்மிருதி இரானி போல வேட்புமனுவில் பொய்யான தகவல்கள் கொடுக்கும் செயலில் பாஜகவை சேர்ந்த பலரும் சிக்குவார்கள் என்கிறார்கள் அரசியல் வட்டாரத்தில்.
ஒருவேளை பாஜக நிர்வாகிகளோட அடிப்படை தகுதியே திரும்ப திரும்ப பொய் சொல்றதுதான். இதுல என்னத்த ஸ்மிருதி இரானி மேல மட்டும் போய் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு அப்படின்னு தேர்தல் ஆணையம் விட்டுச்சோ என்னவோ. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஒடிசா மாநிலத்துல தன் கடமையை செஞ்ச தேர்தல் பார்வையாளரை சஸ்பெண்ட் செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கு தேர்தல் ஆணையம்.
ஒடிசா மாநிலம் சம்பல்பூருக்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள கடந்த பதினாறாம் தேதி சென்றிருக்கிறார் பிரதமர் Modi. அப்போது அந்த பகுதியின் தேர்தல் பார்வையாளரான முகமது மொசின் என்ற ஐ ஏ எஸ் அதிகாரி Modi வந்திறங்கிய ஹெலிகாப்டரில் சோதனையிட்டுள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் எதுவும் மீறப்படுகிறதா என்பதை கவனிக்க வேண்டியது தேர்தல் பார்வையாளரின் வேலை. அப்படி இருக்கையில் பிரதமர் Modi யின் ஹெலிகாப்டரில் சோதனையிட்டதும் சரிதான். இந்த சோதனையால் Modi யின் பயணம் பதினைந்து நிமிடங்கள் தாமதப்பட்டதாம். தேர்தல் நேரத்தில் சோதனை என்பது வழக்கமான ஒன்றுதான். தமிழகத்தில் மாடுகளை விற்றுவிட்டு சென்றவரை வழிமறித்து பணத்தை பிடுங்கிய சம்பவங்களை எல்லாம் தேர்தல் ஆணையம் செய்தது. அதே நேரத்தில் ஒடிசாவில் பிரதமர் Modi யின் ஹெலிகாப்டர் சோதனையிடப்பட்டதை அம்மாநில பாஜகவினர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் டிஐஜி ஆகியோரிடம் புகாராக அளித்துள்ளனர். இதனால் துரிதமாக செயல்பட்ட தேர்தல் ஆணையம் முகமது மோசினை சஸ்பெண்ட் செய்துள்ளது. அதற்கான உத்தரவு படிவத்தில் தேர்தல் பார்வையாளர் முகமது மோசின் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த விதிமுறைகளை பின்பற்றி நடக்கவில்லை, குறிப்பாக சிறப்பு பாதுகாப்பு பிரிவினரை கவனத்தில் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனா அதே ஒடிசா மாநிலத்தோட ரூர்கோலா அப்படிங்கிற இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ண ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட ஹெலிகாப்டரை மட்டும் தேர்தல் அதிகாரிகள் சோதனையிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையத்தோட இரட்டை முகத்துக்கு இதுவே ஒரு சாட்சி.
குஜராத் மாநிலம் பிடேபுரா தொகுதி பாஜக எம்எல்ஏவான ரமேஷ் கடாரா கடந்த பதினைந்தாம் தேதி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது வாக்காளர்களை பார்த்து, நீங்கள் பாஜக வேட்பாளருக்கு தாமரை சின்னத்தை அழுத்தி வாக்களிக்க வேண்டும், இப்போது நீங்கள் தவறு செய்ய வழியே கிடையாது, ஏனென்றால் பிரதமர் Modi அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிசிடிவி கேமராக்களை பொருத்தியுள்ளார். யார் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்தார், யார் காங்கிரசுக்கு வாக்களித்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியும்.
நீங்கள் பிரதமர் Modi க்கு வாக்களிக்கவில்லை என்றால் உங்களுக்கு வேலை கிடைக்காது என்று மிரட்டும் தொனியில் பேசியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாக சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏதோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் சொன்னபடி பிரதமர் Modi வேலை கொடுத்து விட்டது போலவும், இந்த முறை ஓட்டு போடவில்லை என்றால் வேலை கொடுக்க மாட்டார் என்பது போலவும் காமெடி செய்திருக்கிறார் அந்த குஜராத் எம்எல்ஏ. இந்த எம்எல்ஏ மிரட்டி வாக்கு கேட்கும் காட்சிகள் ஒரு பக்கம் என்றால், உத்தரப்பிரதேசம் மதுரா தொகுதியில் மறுபடியும் போட்டியிடும் நடிகை ஹேமா மாலினியின் பிரச்சார அலங்கோலங்கள் இன்னொரு பக்கம். கடந்த முறை எம்பியாக இருந்தபோது தொகுதிக்கு சொல்லிக் கொள்ளும்படி எதுவும் செய்யாத ஹேமா மாலினி தோல்வி பயத்தில் இப்போது தெரு தெருவாக சுற்றி வருகிறார். அறுவடை நடக்கும் வயலுக்கும் ஹெலிகாப்டரில் சென்று போட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுவதை ட்ரெண்டாக்கியுள்ளார். இதை கண்டு கொந்தளித்த விவசாயி ஒருவர், எங்கள் பகுதியில் பெண் விவசாயி ஒருவரின் பயிர்களை சுமந்து சென்றதாக போட்டோ போட்டுக் கொள்கிறார் ஹேமா மாலினி. ஆனால் இன்னொரு கிராம பெண் ஹேமா மாலினிக்கு பெரிய சால்வை போர்த்த அருகில் வந்தார். ஆனால் ஹேமா மாலினி காரிலிருந்து கூட இறங்கவில்லை. ஏன் நாங்கள் நாற்றமடிக்கிறோமா என்று காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இதுக்கெல்லாம் நடுவுல ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு வினோதமான சம்பவம் நடந்திருக்கு. நாடு முழுக்க பாஜகவுக்கு எதிரான மனநிலை தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். பின்ன தப்பா ஓட்டு போட்டோம், அதுவும் போயும் போய் பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் தன்னோட விரலையே வெட்டிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் சாதாரணமான விஷயமா?
உத்தரப்பிரதேச மாநிலம் புலன்சர் தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த தொகுதிக்கு உட்பட்ட அப்துல்லாபூர் வாக்குச்சாவடியில் ஹிலாஸ்பூர் கிராமத்தை சேர்ந்த பவன்குமார் என்ற இளைஞர் வாக்களிக்க சென்றுள்ளார். அந்த தொகுதியில் போட்டியிட்ட பகுஜன் சமாஜ் வேட்பாளருக்கு வாக்களிக்க விரும்பிய பவன்குமார் தவறுதலாக பாஜக சின்னமான தாமரையில் வாக்களித்து விட்டார். இதனால் மனம் நொந்து போயுள்ளார் பவன்குமார். போயும் போயும் பாஜகவுக்கு வாக்களித்து விட்டோமே என வெட்கி வேதனைப்பட்டுள்ளார். செலுத்திய வாக்கை மறுபரிசீலனை செய்ய முடியாது என்பதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டார். ஒரு கட்டத்தில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் மை வைக்கப்பட்ட தனது விரலையே துண்டித்துக் கொண்டிருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவிட்டு அவர் வெளியிட்ட வீடியோ உலக அளவில் வைரலானது.
இப்படி எதிர்ப்பு அலை எகிரி எகிரி அடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில தான் பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவினர் தரம் தாழ்ந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறா தேர்தல் பிரச்சாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. கடந்த அஞ்சு வருஷமா அவங்களோட ஆட்சி தான் நாட்டுல நடந்துச்சு அப்படிங்கிறத கூட மறந்துட்டாங்க போல.
ஏனென்றால் தன்னுடைய ஆட்சியின் சாதனைகளையோ கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளில் இதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம் என்பது குறித்தோ Modi யோ அல்லது அவரது சகாக்களோ வாய் திறப்பதில்லை.
உளவுத்துறையை ஸ்திரமாக்கி வைக்காமல் புல்வாமா தாக்குதலை தடுக்க தவறிய பிரதமர் Modi விமானப்படை வீரர் அபிநந்தனை விடுவிக்காவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என பாகிஸ்தானை எச்சரித்தோம் என கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் எதையெல்லாம் பேச வேண்டும், எதையெல்லாம் பேசக்கூடாது என்கிற விதிமுறை இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்தியாவிடம் இருக்கும் அணுகுண்டுகள் தீபாவளிக்காகவா வைக்கப்பட்டிருக்கின்றன என்று Modi பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்கு எதிராக தேர்தல் ஆணையமும் வினையாற்றியதாக தெரியவில்லை.
உத்தரப்பிரதேசத்தோட பவன்குமார் அப்படிங்கிற இளைஞர் மட்டுமில்ல, இந்தியால இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்களும் பாஜகவை விரட்டி அடிக்க தயாராயிட்டாங்க. அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தி இந்தியாவை ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி கொண்டு போனதுதான் பாஜகவோட ஒரே சாதனை. இந்த அபத்தமான சாதனைக்கான முடிவு மே இருபத்தி மூன்றாம் தேதி கிடைக்கும்.